தமிழகத்தில் NIA சோதனை நடத்தினாலும் நாங்கள் அலட்சியமாகவும் இருக்க மாட்டோம், அஞ்சவும் மாட்டோம் என்று சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் அரக்கோணத்தில் தெரிவித்தார். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அடுத்த ஆட்டுப்பாக்கத்தில் உள்ள தனியார் கல்லூரியில் நடந்த ஐம்பெரும் விழாவில் தமிழக சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் பங்கேற்றார். அப்போது அவர் அந்த நிகழ்ச்சியில் பேசியதாவது: இந்தி திணிப்பை நாங்கள் தொடர்ந்து எதிர்ப்போம். பன்முகம் கொண்ட இந்தியாவில் வேற்றுமையில் ஒற்றுமை காண வேண்டும். ஆனால் வெறுப்பு அரசியலை உருவாக்கி விஷமத்தனமான செய்திகளை பரப்பி உள்ளடக்கி ஒருவருக்கொருவர் சண்டையை உருவாக்கும் சதிக்கூட்டம் இந்தியாவில் தான் உள்ளது. ஒரே நாட்டில் ஒரே பகுதியில் மணிப்பூரில் சகோதர சகோதரிகளை வெட்டி சாய்க்கும் நிலை ஏற்பட்டது. அங்கு சமாதானம் தடுத்து நிறுத்தவோ ஆறுதல் சொல்லவோ இல்லை. இது போன்ற கொடுமை உலகத்தில் எங்கும் நடந்ததில்லை, நடக்கவும் கூடாது. வன்முறையை தவிர்த்து வறுமையை வெல்வோம். ஜாதியின் பெயரை சொல்லி வெறுப்பு அரசியலை உருவாக்கி மக்களிடத்தில் விஷமத்தனத்தை பரப்புகின்றனர் என்றார். அதைத் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு அமைச்சர் செஞ்சி மஸ்தான் அளித்த பேட்டியில் கூறியதாவது: தமிழகத்தில் NIA சோதனை நடத்துகிறது. யாராக இருந்தாலும் எதிர்கொள்ள வேண்டும். எங்களுக்கு மடியில் கனம் இல்லை, அதனால் வழியிலும் பயம் இல்லை. இதற்காக நாங்கள் அலட்சியமாகவும் இருக்க மாட்டோம், அஞ்சவும் மாட்டோம். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை சும்மா 1 கிலோமீட்டர் தூரத்திற்கு மக்களை ஏமாற்றுவதற்காக நடந்து செல்கிறார். மக்களை ஏமாற்றும் நாடகம் தேர்தல் தேதி அறிவித்ததும் மக்களை எப்படியெல்லாம் ஏமாற்றி உள்ளார்கள் என்று அறிக்கை வெளியிடுவோம். நடைபெறவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் 40 தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வெற்றி பெறும். மக்கள் மீது எங்களுக்கு நம்பிக்கை உள்ளது. பாஜகவினர் பல மாநிலங்களில் மெஜாரிட்டியை மைனாரிட்டி ஆக்குகின்றனர். பிரதமர் மோடி ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை தருவோம் என்று சொன்னார். அதன்படி 5 ஆண்டுகளில் 10 கோடி பேருக்கு வேலை தரவில்லை. அதே நேரம் தமிழக முதல்வர் ஸ்டாலின் வெளிநாட்டு முதலீட்டாளர்களை அழைத்து வந்து தமிழகத்தில் தொழிற்சாலையை உருவாக்குகிறார். ஆனால் இந்தியாவில் 2 லட்சம் தொழில் முனைவோர் வெளிநாட்டுக்கு சென்றுள்ளனர். வேலை தருவோம் என்று சொல்வதெல்லாம் மோடியின் ஜாலாக்கு பேச்சு. தமிழகத்தில் 2 லட்சம் விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் உலகத்துக்கே உணவு தரும் விவசாயிகள் 32,000 பேர் கடன் தொல்லையால் தற்கொலை செய்து கொண்டுள்ளனர். இவ்வாறு அவர் தெரிவித்தார்.
சாதனை.
இப்போ தமிழ்நாட்டில் தொடர்ந்து NIA சோதனை நடத்திட்டு இருக்காங்க. அதுவும் குறிப்பாக முஸ்லீம்களை வச்சு தான் நடத்திட்டு இருக்காங்க. அது
யாரிடத்தில் எந்த சோதனை நடந்தாலும் அது சம்மந்தப்பட்டவர்கள் சந்தித்து தான் ஆகும். இது ஜனநாயக ரீதியாக அரசியல் சட்டம், இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் பிரகாரம். அதற்கு தனிப்பட்ட முறையில் இவர் வீட்டில் அவர் வீட்டில் என்ற விமர்சனத்துக்கு நாங்கள் செல்ல விரும்பவில்லை. எங்களை பொறுத்த வரைக்கும், திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் மடியில் கனம் இல்லை, வழியில் பயம் இல்லை. எப்போவுமே நாங்கள் எதற்கும் புரியுதா அலட்சியமாகவும் இருக்க மாட்டோம், அஞ்சவும் மாட்டோம்.
வந்து காந்தி வந்து இப்போ வேட்டி சட்டை கொடுத்தாரு சார், அதில் வந்து ஊழல் பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு அவரே வந்து ஊரெல்லாம் பேசிட்டு இருக்காரு அண்ணாமலை.
அது அண்ணா சொன்னார், ஒருத்தரை குற்றம் சாட்டும் போது ஒரு விரலை நீட்டும் போது தன்னை நோக்கி 3 இருக்குதுன்னு சொல்லி, அதாவது தான் இன்றைக்கி ஒன்றிய அரசாங்கத்தில் இருக்கிற பல்வேறு பேர் பல குற்றங்களுக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறாங்க. இவரே முதல்ல ஆளாக்கப்பட்டது தான். ஆட்சியிலேருந்து ஆரம்பித்து கார்லேருந்து ஆரம்பித்து அந்த குற்றச்சாட்டுக்கு ஆளாக்கப்பட்டவர் தான். அவர் என்னவோ புத்தன் காந்தி இயேசு மாதிரி அவர் போய் அந்த நடப்பயணன்றதே பார்ப்பீங்க நீங்கள். ஒரு ஊருக்கு 1 கிலோமீட்ரு அரை கிலோமீட்ரு நடப்பயணம் அப்படின்னு சொல்லி மக்களை ஏமாத்துறதுக்காக தான் இந்த நாடகம் என்பது தெரியும். இது ஒன்றும் இல்லை, இப்போ தேர்தல் தேதி அறிவித்த போதும் எல்லா நாடகமும் அது வெளிச்சத்துக்கு வந்துடும். எல்லாருடைய முகமுடியும் ஒட்டுமொத்த தமிழ் மக்கள் கிழிச்சி எறிஞ்சிடுவாங்க.
சார், நாடாளுமன்ற தேர்தலில் 400 தொகுதியில வெற்றி பெறும்னு சொல்லிட்டு பிஜேபி சொல்லிட்டு இருக்குது.
ஏன் மீதி தொகுதி என்ன அவங்களுக்கு சந்தேகம்? அதாவது அவங்க என்ன நாங்கள் சொல்கிறோங்க, 100% தமிழகத்தில் 39 பாண்டிச்சேரி உள்ளடங்கிய 40 தொகுதியிலும் நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணி வெற்றி பெறும் என்று நாங்கள் தைரியமாக மார்நிமித்து சொல்லுகிறோம். புரியுதுங்களா? எங்களுக்கு இருக்கிற நம்பிக்கை மக்கள் மீது. இவங்க 10 ஆண்டு காலமாக இருந்துட்டு உண்டு 300 வரும், 400 வரும், 200 வரும்னா இப்போ என்ன பல்வேறு மாநிலங்களில் நடந்தது. மெஜாரிட்டியை மைனாரிட்டி ஆக்குறாங்க தெரியுங்களா? தேர்தல் அறிக்கையில் மோடி மிக அழுத்தமாக சொன்னார், ஒவ்வொரு குடும்பத்துக்கும் 15 லட்சம் ரூபாய் நான் அவர் வங்கி கணக்கில் வைப்பேன் என்று. வெறும் 15 ரூபாய் கூட வைக்கல அவர். அது மட்டுமல்ல, அந்த இந்திய மக்களுக்காக ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலைவாய்ப்பு வழங்குகிறேன்னார். அப்போ 10 கோடி பேருக்கு இந்த 5 ஆண்டிலே வேலைவாய்ப்பு வழங்கணும் அவர். முதலீட்டாளர்கள் எல்லாம் இப்போ என்ன நிலைன்னா, தமிழக முதலமைச்சர் வெளிநாடுக்கு சென்று முதலீட்டாளர்களை அழைத்து தமிழகத்தில் அந்த தொழிற்சாலைகளை உருவாக்குகிறார். ஆனால் இந்தியாவினுடைய பட்டியல் கணக்கு பிரகாரம் அதிகாரப்பூர்வமான புள்ளி விவரம் தோடு இந்தியாவில் இருக்கிற தொழில் முனைவர்கள் வெளிநாட்டுக்கு 2 லட்சம் பேர் இதுவரையிலும் சென்று விட்டார்கள். இதுதான் பொருளாதாரத்தில் வெறும் சாதனை படைப்பதாக சொல்லிக்கொண்டு இருக்கிற மோடி அரசாங்கத்துடைய ஜாலாக்கு பேச்சு இது. இது தேதி அறிவித்த உடனே நாங்கள் பட்டியலிட தயாராக இருக்கிறோம். இந்த அரசாங்கத்தின் மூலமாக, மோடியின் மூலமாக மக்களை எந்தெந்த காலகட்டத்தில் எவ்வளவு ஏமாற்றம் அடைந்திருக்கிறது என்று. உலகத்துக்கே உணவு வழங்குகிற விவசாயிக்கு இலவச மின்சாரம் கலைஞர் வழங்கினார். அந்த இலவச மின்சாரத்தை தொடர்ந்து கலைஞருடைய மகன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இப்போ 2 ஆண்டு காலத்தில் 2 லட்சம் பேருக்கு வழங்கி இருக்கிறார். ஆனால் இதுவரையிலும் இந்தியாவில் மோடி ஆட்சியில் 32,000 விவசாயிகள் தன்னுடைய உயிரை கடன் கட்ட முடியாமல் மாய்த்து கொண்டு இருக்கிறார்கள். இதுதான் மோடி அரசாங்கத்தினுடைய ஜாலாக்கு பேச்சு. இதுதான்.